வெறுப்பு அரசியல், மத அரசியல், அதானிக்கான அரசியல், அம்பானிக்கான அரசியல் தோல்வி கிடைத்துள்ளது. பெரும்பான்மை இழந்து இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது இடம் பெற்று இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடம் கூட பெற முடியாமல் தோல்வி அடைந்துள்ளது பாஜக. இன்று கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்கிறார் திரு மோடி அவர்கள். இந்த ஆட்சி எத்தனை நாள் நிலைக்கும் என்று யாருக்கும் தெரியாது. அதானியை அறுநூத்தி இரண்டாவது இடத்திலிருந்து உலக பணக்காரராக இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வந்தது மட்டுமே விகாஸ் என்று இவர்கள் அழைக்கின்ற விகாஸாக இருக்கின்றது.
Shame, shame, shame.
எண்பது கோடி மக்கள் இன்னும் ரேஷன் கடையில் நம்பித்தான் வாழ்க்கை நடத்துகிறார்கள். நாள் ஒன்றுக்கு நூறு ரூபாய் மட்டும் வருமானம் வருகின்ற எண்பது கோடி மக்கள் இன்னும் இந்தியாவில் இருக்கிறார்கள். பெரும் பணக்காரர்களுக்கான அரசாக மோடி அரசு செயல்படுகிறது. அவர்களின் பணத்திலே பத்திரிகைகள் விலைக்கு வாங்கப்படுகின்றன, தொலைக்காட்சிகள் விலைக்கு வாங்கப்படுகின்றன. அவர்கள் புகழ்பாட அதை பார்த்து ரசிக்கிறார் திரு மோடி அவர்கள். சங்கிகளுக்கு தோல்விகள் தொடர்கின்றன. தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு என்றும் தோல்விதான் வரும்.